அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள் செம்பருத்திங்க. பல கலரில் பல விதமான செம்பருத்தி இருக்குங்க. இப்போது ஒற்றை இதழும் இருக்குது, அடுக்கும் இருக்குங்க. இதில் வந்து இந்த ஓர் இதழ் வந்து இந்த சிவப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம டீ போட்டு சாப்பிட்லாங்க. அது உடம்புக்கு நல்லதுங்க. மற்ற இந்த மாதிரி கலர்லாம் உபயோகிக்க வேணாம். ஆனால் இதன் இலைகள் வந்து எல்லா விதமான செம்பருத்தியோட இலைகளையும் நம்ம உபயோகப்படுத்தலாங்க. இப்போ பிறந்த குழந்தைங்களுக்கு கூட நம்ம ஒரே ஒரு இலையை வந்து கசக்கிட்டு அது நல்லா ஷாம்பு மாதிரி இயற்கையான ஷாம்புங்க. அது வேறு ஷாம்பு உபயோகப்படுத்தாமல் இது தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த ச பிரச்சனைங்கள்லாம் வந்து தலையில் வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே படிஞ்சிருங்க. கருப்பு கலரில் மாவு மாதிரி படியும், அதெல்லாம் இருக்காதுங்க. நம்மளும் வந்து இப்போ சீயக்காய் அரைக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி இலைகளை வந்து காய வச்சு செம்பருத்தியும் காய வச்சு உபயோகப்படுத்திக்கலாங்க. அது ரொம்ப நல்லதுங்க. முடியினோட வளர்ச்சிக்கு கூட நல்லா இருக்குங்க. இப்போ ஓர் இதழ் கொண்ட செம்பருத்தியை வந்து நம்ம சீயக்காய் அரைக்கும் போது பயன்படுத்திக்கலாங்க. டீ போட்டு குடித்தாலும் அது வந்து இப்போ சுகர் இருக்கிறவங்களுக்கு அதை குறைக்கிறதுக்கு பெருமளவில் உதவுதுங்க. இந்த மாதிரி அடுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. பல கலரில் இருக்குங்க. இந்த இப்போ வந்து இந்த மாதிரி கலர் உள்ள செம்பருத்தி வந்து நிறைய வந்து கிடைக்குதுங்க. அது அழகுக்காகவும் உபயோகப்படுத்தலாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அடுக்கு தாங்க இருக்கிறதுலே ரொம்ப அழகுங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் பல விதமான செம்பருத்தி இருக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.